நிகழ்வினுடைய அற்புதமான ஆழ்நிலை காட்சிகள், அதனுள்ளிருந்து பெற்ற அனுபவ நிலைகள், இறை சபையின் மூலமாக ஒவ்வொருவரும் உணர்த்துகின்ற உரையாடுகின்ற நிலைக்குள் இருக்கும் சூட்சமங்களையும் அகத்திய சபையில் தெரிவித்து அதற்குரிய ஞான பயன் பலன்களை பெற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
எந்த நிகழ்வாக இருந்தாலும் கேட்கலாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலசித்தரை ஓட்டி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலசித்தரை ஓட்டி. ஐயனே, இன்னைக்கு நான் கண்ட காட்சி, இந்த சிவன் கோயிலில் 63 நாயன்மார்கள் இருப்பாங்கள்ல, அதில் நீலகண்டா நாராயணன் ஒரு ஆள் இருக்காங்க. அவங்களுக்கு ஏற்கனவே 20 வருஷமாக நான் குரு பூஜை கொடுத்துருக்கேன். இன்றைக்கி அவர் வந்து எனக்கு ஒரு குவளையில், மண் குவளையில் நிறைய தண்ணியோடு கொடுத்து என் கையில் கொடுத்துட்டு போகிற காட்சியை கண்ணாதித்தேன்னு. அதற்கு என்ன கொஞ்சம் சொல்லணும் ஐயன்?
நீர் நின்ற நிலை, கரம் கொடுத்தது நீரென்ற நிலை, வழங்கியவன் நீராற்றிய நீராற்றிய நீரகலா, நீராற்றிய நீரகலா கைங்கரிய நிலை. அந்நீருக்குள் இருந்து அவன் எழுந்து ஆற்றலாக வழங்கிய நீர், நீர் பெற்ற நீர், அது சிவமகா வாலை சித்தன் தவமேற்றிய புனித கங்கா நதி நீர் என்று கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருட்பிரசாதமாக ஆற்றல் கொண்ட நீர் பெற்ற நீர் பிரசாதமாக உயர் சபைதனிலே அத்துணை பிரபஞ்ச நிலைகளுக்குள் நீர் ஆற்றிய கைங்கரியத்திற்கு எங்கிருந்து பரிசு வழங்கப்படுகின்றதெனில், சரண்நிலை என்னும் அற்புதமான நிலையோடு வலம் வருகின்ற சபைதனிலே அவர்கள் சரணடைந்ததால், 63 சரணடைந்ததால் நீராற்றிய கைங்கரிய நிலைக்கு சபையிலிருந்து பரிசாக அந்நீர் வழங்கப்பட்டது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றமுடன் செண்பகவள்ளி பூவனநாதன் உடனுரையாய் அமர்ந்த அரசாளும் அகத்திய தீர்த்தமிருந்து ஏற்றமுற வளம் வருகின்ற அத்தகைய கோவில் மாநகரிலிருந்து சபை சீடனுடைய அருள் சொல் கேட்டு ஏற்றமுடன் நற்கதியாய் வந்து நின்று உன் கதியை சபைகதி என்று மாற்றி உன் இல்லத்தை சபைக்கு தாரை வார்த்திட்ட அற்புத நல் சீடனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சரணாகதிக்கு என்றும் சரணடையும் சபை என்பதற்கு ஓர் எடுத்துக்காட்டு. சிவத்தை அடைவதற்குரிய அற்புதமான முயற்சிகள், பெருமுயற்சிகளை நாயன்மார்கள் ஆற்றிய அந்நிலைக்குள்ளிருந்து ஆற்றிய ஒரு நீலகண்ட திருநீலகண்ட நாயனாருடைய அற்புத நிலை போல்தான் உன்னிலை என்று எடுத்து காட்டுகின்ற அந்நிலைக்கு வழங்கிய பரிசு புனித கங்கா நதிநீர் குவளை என்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அந்நீர் உன்னுடைய இல்லம் சென்று விட்டது, இல்லம் சென்றடைந்து விட்டது. அந்நீர் இல்லத்தில் இருக்கும் கண்ணீர்களையெல்லாம் நீக்குகின்ற அற்புத ஆதிசித்தன் தவம் இருந்த புனித கங்கா நதிநீராக அது உள்ளிருந்து அருட்பணி ஆற்றும் உன்பணி பிரபஞ்சத்தில் நடைபெறுகின்ற பொழுதென்று அகத்தியன் நல்லாசி வழங்கி நிற்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.